குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை தமிழுக்கு, ஆங்கிலம் 22/5/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:54. திதி இன்றிரவு 7:13 வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று காலை 8:17 வரை சுவாதி, பின்பு விசாகம். நாம யோகம் இன்று பிற்பகல் 12:38 வரை வரியான், பின்பு பரிகம். கரணம் இரவு 7:13 வரை வணிசம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை பகல் 10:30 12 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராசிரமம் நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். சரி, இன்றைய தினம் வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் என்றால் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். முருகப்பெருமானுக்கு இன்றைய தினம் அபிஷேகங்கள். நிறைய பேர் பால் குடம் எடுப்பாங்க, நிறைய பேர் வேல் குத்துவாங்க, நிறைய விசேஷங்கள். இன்றைய தினம் புதன்கிழமையாக இருந்தாலும் வைகாசி விசாகம் என்பதால் முருகப்பெருமானை வணங்குவது மிக மிக சிறப்பு. அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவோம், சோம்பு அப்படின்னு சொல்லுவோம். அதை கொஞ்சம் எடுத்துக்குங்க. அது கூட ஒரு 5 ஏலக்காய், சிறிய பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சு வெள்ளை பேப்பரில் மடித்து பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்க. ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் குரு பகவானும், சிம்மத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவானும் ராகு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். மேஷத்தில் புத பகவான். இன்னைக்கு ஒரு சிறிய விஷயம்தான், ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. சொந்த வீடு வாங்கணும். நிறைய பேருக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்கு. நிறைய பேருக்கு பணம் இருக்கும், ஆனால் வீடு வாங்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்காது, அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஒரு சில விஷயத்தை செய்யலாம். என்ன அப்படின்னா, ஒன்று இது காலையில் செய்யலாம், இல்லை சாயந்தரம் செய்யலாம். ஒரு 5 தீபம் அப்படின்னு சொல்லும்போது பச்சை திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றி மகாலட்சுமியை வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு எல்லாவித நன்மைகளும் நடக்கும். இது எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 to 7. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி புதன் அப்படின்னா மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு கிழமையும் சொல்லலாம். அதனால் இந்த 5 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பச்சை பயிறு சுண்டல் பண்ணி எல்லாருக்கும் தானமாக கொடுங்க. இதில் இதுக்கு 2 விஷயம் பலன் உண்டு. என்ன 2 விஷயம்? இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி வழிபாடு இந்த மாதிரி செய்தால் வீடு கட்டுவதற்கான அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பச்சை பயிறு சுண்டல் பண்ணி தானம் செய்தால் படிக்கிற பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். இது செய்து பாருங்கள், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மனதில் எண்ணிய வேலையெல்லாம் செய்து முடிப்பேங்க. சகோதர வழியில் ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி இந்த நகை செய்கிறாங்க இல்லைங்களா, நகை செய்கிறவர்கள், அதுக்கு என்ன ஆச்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலை சார்ந்த பணியில சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை அவர்களுக்கு ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனை நன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் நெளிவு சுழிகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். உடல் தோற்ற பொலிவில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள் இன்றைய நாள். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், புகழும் இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு பகவான் வந்ததிலிருந்து நல்ல ஒரு வருமானத்தில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி இன்றைய தினம் உங்களுக்கு புகழ் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவெல்லாம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. நீண்டகால முதலீடுகள் தொடர்பான ஆலோசனைகளை கிடைக்கும். தன வரவுகள் மூலம் தேவைகள்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள்லாம் மறையும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் அனுபவம் ஏற்படும். கடன் சார்ந்த நெருக்கடிகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வருகின்ற ஒரு நாள் இன்றைய நாள்.
நல்ல ஒரு தன வரவு ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அமைதி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவுகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர் உங்க தேவைகள்லாம் நிறைவேறும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, பிள்ளைகள் போக்கில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். மனதில் சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படும். தந்தை வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கும். உடன் இருப்பவர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். நண்பர்கள் வழியில நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அனுபவமிக்க வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு தேவை. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பயணங்களால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். இன்றைய நாள் நலம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நேரம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு ஆரோக்கியத்தை முதல்ல பார்த்துக்கணும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்தல் புரிதல் இருக்கணும். சொத்து வாங்குவது விற்பது தொடர்பான செயல்பாட்டில் நல்ல லாபகரமான சூழல்லாம் ஏற்படும். புதிய மின்சார பொருட்களை வாங்குவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. சகோதர வழியில நன்மைகள் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். திட்டமிட்ட காரியங்கள் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி வைக்கின்ற ஒரு தருணம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் உண்டாகின்ற ஒரு வாய்ப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் இருக்கும். அதே மாதிரி தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி இந்த எல்ஐசி இந்த காப்பீடு தொடர்பான செயல்பாட்டில் ஒரு ஆர்வம் ஏற்படும். வாசனை திரவியம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்பாராத சில சுப செலவுகள் ஏற்படும். விவேகமான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். இன்றைய நாள் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். அதிசய இசை மேற்கு திசை, அதிசய நிறநாமின் அதிசய பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய இது எல்லா விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தருணம். அஸ்தம் நட்சத்திரம் புதிய அனுபவம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர் நம்பிக்கை மேம்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, எதிலும் திருப்தி இல்லாத ஒரு சூழல் அமைகின்ற ஒரு தருணம். விமர்சனங்களால் மனதில் சிறு சிறு கவலைகள் ஏற்பட்டு விலகும். கடன் சார்ந்த விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். எதிர்பார்த்த ஒரு சில உதவிகரம் கிடைப்பதில் அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். மனசுல ஒரு புதுவிதமான ஒரு தேடல் உண்டாகின்ற ஒரு தருணம். தற்பெருமையின்றி செயல்படுவது மிகவும் நல்லது. இன்றைய நாள் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். சுபம் நிறைந்த நாளாகவும் இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிசய எண் 3ஆம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல ஒரு திருப்தி இருக்காது. சுவாதி நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தேடல் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலம் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீங்க. உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான ஆதரவு கிடைக்கும். அரசு பணிகளில் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். மற்றவர்களிடம் குடும்ப விஷயங்கள் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் படிப்பு சார்ந்த செயல்பாட்டில் அலைச்சல்கள் ஏற்படும். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசயன் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி எண்ணங்கள்லாம் நிறைவேறும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சிந்தனைகளில் புதிய தெளிவுடன் காணப்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். கல்வி சார்ந்த வேலையில மேன்மை ஏற்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மனதில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கியம் சீராகும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் விவேகத்தோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திர ஒத்துழைப்பு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்கள் கவனத்தோடு இருந்தால் ஆதாயம் ஏற்படும். எந்த ஒரு செயல்பாட்டிலும் வியாபாரமாகட்டும், அதே மாதிரி ஒரு குடுக்கல் வாங்கலாகட்டும், அதில் நல்ல ஆதாயம் ஏற்படும். யோசித்து எதையும் செய்யணும். உயர் பதவியில் இருப்பவர்கள் மூலம் மதிப்பு மரியாதையெல்லாம் மேம்படும். மூத்த சகோதரர்களும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாம் விலகும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க. கமிஷன் சார்ந்த செயல்பாடுகளால் தன வரவுகள் மேம்படும். வாகனம் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு செலவுகள் உண்டாகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர் செலவுகள் உண்டாகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்கள் எல்லா விதத்திலும் கவனமாக இருக்கணும். தந்தையோடு அனுசரித்து செல்லுங்கள். மனதில் எதிர்காலம் குறித்த கவலைகள் தோன்றி மறையும். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சக ஊழியர்கள் இல்லத்தில் சூழ்நிலை இடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டியது மிக அவசியம். அதே மாதிரி நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வியாபாரம் தொடர்பான பணிகளால் அலைச்சல்கள் ஏற்படும். இன்றைய நாள் போட்டிகளும் இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக இருப்பது அவசியம்.
இன்னைக்கு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க. செல்ஃபி கோணல் மாணலாக செல்ஃபி எடுத்து ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் டெலீட் பண்ணிடுங்க. சந்திராசிரமம் ஒன்றும் செய்யாது. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இன்றைய தினம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.